வணக்கம் என் நாடார் ரத்த உறவுகளுக்கு. நாளைக்கு கொங்கு மண்டலத்துல கொங்கு குணாளன் நாடார் அவர்களுடைய 220வது நினைவு தினம் மிகவும் சிறப்பாக எழுச்சியாக நடைபெறதுக்கு அனைவரும் காத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த குணாளன் நாடார் அவர்களுடைய நினைவு தினம் சிறப்பாக ஒட்டுமொத்த நாடார் ரத்த உறவுகளால ஒற்றுமையோடு அந்த நிகழ்ச்சி நடைபெற இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கொங்கு மண்டலத்தில் உள்ள ஒட்டுமொத்த நாடார்கள் எனக்கு அழைப்பு கொடுத்திருந்தீங்க, மகிழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிகளை என்னால் கலந்துக்கிட முடியல, இருந்தாலும் நீங்கள் எழுச்சியோடு கொண்டாடுகிற அந்த நிகழ்வுல நானும் அதுல பங்கேற்ற மாதிரி என்னுடைய உணர்வை இந்த நேரத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி காங்கேயம் ஒத்த கடையனூர்ல நடக்கிற நம்ம உறவுகள், நாடார் ரத்த உறவுகள் நடத்துற அந்த நிகழ்ச்சியும் நல்லபடியா நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள் அந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்றே ஒன்றுதான், ஒட்டுமொத்த சமுதாயமும் கொண்டாடுகிற அந்த நினைவு தினத்தை எந்த பிரிவும் இல்லாம நாடார் என்கிற ஒற்ற வரியோடு கொங்கு மண்டலமே ஒன்றாக எந்த பிரிவும் இல்லாம ஒற்றுமையோடு இந்த நிகழ்ச்சி நடத்த இந்த நேரத்துல அன்போடு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நாளைக்கு சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.